அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ பதிவு இது. குவைத்தில் ஏற்கனவே ஒரு 241 பேர் குடிபோதைக்கு அடிமையாகி ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு 40 பேர் மாதிரி இறந்து போயிருக்காங்க. மீண்டும் இந்த குவைத்தில் மக்களும் குடிக்க அடிமையாகி பெரிய துன்பத்துக்கு ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய பரக்கத்தான நாடு, நல்ல வளமான நாடு. இந்த நாட்டில் வந்து உழைக்கிறதுக்காக வந்த இந்த மக்கள் தன்னுடைய உழைப்பை தன்னுடைய தாய் தந்தைக்கும் குடும்பத்துக்கும் அனுப்பாமல் தேவையில்லாமல் ஒரு குடிபோதைக்கு அடிமையாகி குடிக்கு இப்படி ஒரு முன்னுரிமை இது கொடுத்து அவங்க தன்னைத்தானே அழிச்சிக்கிறாங்க. தயவு செய்து இது மாதிரி ஒரு நிகழ்வை இந்த குவைத்தில் நடத்தாதீங்க. எதுக்காக வந்தீங்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்க, சம்பாதிங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்க, உங்கள் பிள்ளைங்களை நல்ல விதமாக படிக்க வைங்க, அதற்கான நல்ல முயற்சிகளை எடுங்க. இதற்கான ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை நாங்கள் மிக விரைவில் நடத்த இருக்கிறோம். இன்ஷால்லா எல்லாரும் வந்து கலந்துங்க.